நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். sun farms உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த video பதிவில் ஒரு அருமையான கிடாரி கன்றோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. நம்ம சேனலை நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா தவறாமல் சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, video ஒரு லைக் பண்ணிடுங்க. உங்களை போல் நிறைய நண்பர்களுக்கு video வந்து ரெக்கமெண்டேஷன் போகிறதுக்கான வாய்ப்பு கொடுக்குதுங்க. வாங்க video பதிவுக்குள்ளே போகலாம். நம்ம வீடியோவில் பார்க்கக்கூடிய கன்று பார்த்துட்டிங்கன்னா ஒரு jersey கிராஸ் ப்ரீடான கன்றுங்க. வயதுன்னு பார்த்தீங்கன்னா இரண்டு வருடங்கள் வந்து நிறைவாயிருச்சுங்க. தற்போதைக்கு வந்து ரெண்டு பல் வந்து போடுறதுக்கு ஸ்டார்ட் ஆகிருக்குதுங்க. நீங்கள் வீடியோவிலே பார்க்கலாம், ரெண்டு பல் வந்து போட்டிருக்குதுங்க. நல்ல ஒரு மேய்ச்சல் முறை இருக்கக்கூடிய கன்றுங்க. யாராச்சும் வளர்ப்புக்கு வேணும்னா கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா சிவகங்கை மாவட்டத்திலும் விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. சிவகங்கை மாவட்டம் செட்டிக்குறிச்சிங்கிற பகுதியிலேருந்து விற்பனைக்காக இருக்குதுங்க. விற்பனையாளரோட கான்டாக்ட் நம்பர் வந்து video டிஸ்பிளே பண்ணிக்கிறேங்க. ஒருவேளை நம்ம சொல்லக்கூடிய தகவல் வந்து உங்களுக்கு போதுமானதா இல்லைன்னா கூட அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. இந்த கிடாரியோட விற்பனை விலை பார்த்துட்டிங்கன்னா இருபதாயிரம் வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. இந்த விலையுமே வந்து ஃபிக்ஸட் ரேட் கிடையாதுங்க, அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் டிஸ்பிளேல கொடுத்துருக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மற்றும் ஒரு பதில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.